வணக்கம் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. RVM auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற வரையில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு. 1ஆம் தேதி இன்றைக்கி ஆயுத பூஜை. தேதி 1/11/2025. இன்றைக்கி வீடியோ போடுற நண்பர்களே, ஆயுத பூஜைக்கு ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு 15 நாள் கேப்பில் வீடியோ மறுபடியும் கொஞ்சம் வீடியோ போடாமல் சில வண்டிகள் கொடுக்குற சூழ்நிலை ஏற்பட்டதுனால கொடுத்தாச்சு நண்பர்களே. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நம்ம வில்லேஜில் நம்ம ஒரு இடத்துல வந்து அப்புறம் மாட்டு தொழுவத்தை தான் நம்ம வண்டியெல்லாம் நிப்பாட்டி வச்சுருப்போம். இன்றைக்கி எல்லா வண்டியுமே வந்து சேல்ஸுக்காக தெளிவாக நம்ம முடித்து வேலையை முடித்து வச்சுருக்கிற வண்டி உங்களுக்கு தெளிவான வீடியோ மறுபடியும் காமிக்கிறேன் நண்பர்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்கிற மாடல் ரேட்டு எல்லாமே உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ என்னென்னா நம்ம இன்றைக்கி ஆயுத பூஜை. எல்லோரும் காலையில் இன்றைக்கி நான் 5:30 மணிக்கெல்லாம் பூஜை, 5:45க்கெல்லாம் பூஜை போட்டாச்சு. நீங்களும் அதே மாதிரி எல்லோரும் ஆயுத பூஜை போட்டு எல்லோரும் சந்தோஷமாக நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க. எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் சார்ந்த வணக்கத்தை கூறிக்கிறேன். நமக்கு நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே இருக்கணும். அவங்க சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வண்டி காமிக்கிறது என்னென்னா நண்பர்களே, வண்டி எல்லாமே ஒரு 10-15 வண்டி இருக்குது. இதில் எந்தெந்த வண்டி நமக்கு வந்து சர்வீஸ்லாம் முடிஞ்சு டன்னாக இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் நண்பர்களே. இது எனக்கு ஓட்டுறதுக்கு ஓன் யூஸ் வண்டி. வாங்க ஒவ்வொரு வண்டி காமிக்கிறேன். எல்லாம் கலந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறேன்.
நண்பர்களே, Honda Dio 2022 model, Honda Dio 2022 model, TN 52, Sankagiri registration, single owner condition, வண்டி பக்காவாக இருக்கும். ஹோண்டா டியோ டிஎக்ஸு, டியோ டிஎக்ஸ்னால் டிஜிட்டல் மீட்ரு உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, எல்லாம் பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்குது. 2022. இதுக்கு கேட்க போகிற விலை பார்த்தீங்கன்னா 68 ரூபா கேட்குறேன் 22 மாடலுக்கு. அப்படியே ஒரு ஷாப் வீடியோவாக காமிச்சிடறேன் நண்பர்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆயுத பூஜை 1ஆம் தேதி இன்றைக்கி வீடியோ போடுற நண்பர்களே. வர மாதிரி இருந்ததுன்னா இன்றைக்கி ஆயுத பூஜை அன்றைக்கி வரலாம், நாளைக்கும் வரலாம். கண்டிப்பாக நாளைக்கு நைட்டு நான் திருப்பதி போகிறேன் நண்பர்களே, திருப்பதி போகிறேன் எல்லாம். அதனால் வந்து வியாழக்கிழமை நைட்டு திருப்பதி போகிறோம், 2ஆம் தேதி நைட்டு. 3ஆம் தேதி நான் திருப்பதியில் கோயிலில் இருப்பேன். கண்டிப்பாக அன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவு. அதேமாதிரி சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே எனக்கு கால் பண்ணிட்டு வரதா இருந்தால் வாங்க. வீடியோ போட்டால் நம்ம வீடியோ ரேட்டு நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம், தெளிவாக சொல்லி கொடுக்குறோம், சர்வீஸ் டன்னாக இருக்கும். பழைய வண்டி வாங்கணும்னா RVM auto consulting தான் போகணும், நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கே கண்டிப்பாக வந்ததுனால தான் நான் உடனே உடனே வண்டியெல்லாம் கொடுத்துட முடியுது. 2 நாள் 3 நாளில் வண்டியெல்லாம் போயிடும். வரமா இருந்தால் இன்றைக்கி ஆயுத பூஜை 1ஆம் தேதி, நாளைக்கு சரஸ்வதி பூஜை, வியாழக்கிழமை ஈவினிங்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதை விட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக லீவு, கால் பண்ண வேண்டாம். வெள்ளிக்கிழமை லீவு, திருப்பதியில் இருப்போம் நான், கோயிலுக்கு போகிறேன் நான், திருப்பதி போயிட்டு வந்துடுவேன். சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே வந்து நீங்கள் வாங்க, எடுத்துக்கலாம் நண்பர்களே, 2 நாளையில். இது பாருங்கள், ஸ்கூட்டியில் ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு 2014 மாடலு, TN 31 station, ஒரே ஓனர். இந்த வண்டி கேட்க போகிற விலை வெறும் 26 ரூபா, வெறும் 26 ரூபா கேட்குறேன். சிங்கிள் ஓனர், புது பேட்ரி, புது பேட்ரி. இந்த இப்போ சொல்கிற வண்டியில் நண்பர்களே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ சொல்கிற வண்டியில் நம்ம வெளியூர் நண்பர்களுக்கு புக்கிங் பண்ணிங்கன்னா இந்த ஆயுத பூஜை வரைக்கும், அதாவது சண்டே வரைக்கும் உங்களுக்கு ஆயுத பூஜை வந்து முடிஞ்சு திங்கக்கிழமை வரைக்கும் கொடுக்குற 5 நாளைக்கு, 5ஆம் தேதி வரைக்கும் 5 நாள் புக் பண்ணுற நண்பர்களுக்கு புக்கிங் ஃப்ரீ. நேரில் வந்து எடுக்கிற நண்பர்களுக்கு இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன். என்னால் முடிஞ்சது ஆயுத பூஜை ஆஃபரு கண்டிப்பாக விட்டுறாதீங்க, நழுவ விட்டுறாதீங்க. பாருங்கள், டக்குன்னு தூக்கிறீங்க. 26 ரூபா 14 மாடலில் ஸ்கூட்டி பெப்பு, புது பேட்ரி, இன்ஜின்லாம் பக்கா சர்வீஸ் பண்ணியிருக்கு. 2018 ஸ்கூட்டியில் ப்ளஸர் ப்ளஸ்ஸு, இது எல்லாமே வந்து சிங்கிள் ஓனரு. ப்ளஸர் ப்ளஸ் எல்லாம் 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கேட்க போகிற விலை 38 ரூபா, 38 ரூபா. இன்சூரன்ஸு நேரில் வர நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு ஃப்ரீ, அனுப்பி வைக்கிற அன்பு சொந்தங்களுக்கு புக்கிங் ஃப்ரீ. பாருங்கள், 2012இல் ஹோண்டா ஆக்டிவா அப்படியே ஷோரூம் பீஸாக புது வண்டி மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அவுட்லுக் எல்லாமே பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்கும். ஒரே சார் 2 ஓனர் நண்பர்களே, இந்த வண்டிக்கு 2 ஓனரு, டபுள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின்னு பக்காவாக, செல்ஃபு எல்லாமே அவுட்லுக்கிலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு நண்பர்களே. பாருங்கள், வண்டி விட்டுறாதீங்க. இந்த வண்டி கேட்க போகிற விலை 26 ரூபா ஹோண்டா ஆக்டிவா.
இது நண்பர்களே, இது பாருங்கள், ஓன் யூஸுக்காக நான் வச்சுருந்த வண்டி, நம்ம வண்டி ஓன் யூஸுக்கு வச்சுருந்தது இ பைக்கு, சார்ஜ் போடுற வண்டி, எலக்ட்ரிக் பைக்கு, பெல்லிங்குன்னு சொல்கிற கம்பெனி. இந்த வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது, ஹெல்மெட்டு தேவையில்ல, லைசன்ஸு தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல, புக்கு கிடையாது, அன்ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. 2022 மாடலு. இந்த வண்டி கொடுக்க போகிற விலை 18 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நண்பர்களே. ஒரு 25 கிலோமீட்டர் சாலிடாக போகும், அவ்வளோதான். ஒரு சார்ஜ் போட்டிங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்கூலில் பசங்களை விட்டுட்டு வரேன், போன உடனே வரது 1 கிலோமீட்டர் போகிறோம் டெய்லியும், முடியல அப்படின்னா இந்த வண்டிக்கு ரிவர்ஸ் கியர் இருக்குது. ஒரு பட்டன் அழுத்திக்கிட்டு எஸ்கலேட்டர் கொடுத்தீங்கன்னா வண்டி பின்னாடி போகும். டிஜிட்டல் மீட்டர் இருக்குது, டிஸ்க் பிரேக் இருக்குது, எல்லாமே வெறும் 18 ரூபாய்க்கு கொடுக்குற நண்பர்களே. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த வண்டி உங்களுக்கு இதையும் இன்றைக்கி காமிச்சிட்டேன் நண்பர்களே. ஸ்கூட்டி பெப்பில் 2014 மாடல் தான் நண்பர்களே. இதுவுமே பிங்க் கலரில் பூ போட்டது நிறைய பேர் கேட்டிருங்க. TN 42 registration, single owner கண்டிஷனில் இருக்குது. 2014 மாடலில் இந்த வண்டி கேட்க போகிற விலை 29,500, 29,500 கேட்குற வண்டி. பேட்ரி வண்டி மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுறதே தெரியாது. செல்ஃபு இன்ஜின் எல்லாம் பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு 29,500 விலை கேட்குற நண்பர்களே. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் பாருங்கள் நண்பர்களே, வண்டியெல்லாம் விட்டுறாதீங்க. சூப்பர் ஸ்ப்ளெண்டர் 2012 மாடலில் அலாய்வீல், செல்ஃபு, இன்ஜின் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து உங்களுக்கு இப்போ கொஞ்சம் எல்லாம் பூஜைக்காக நிறுத்திக்கிறதுனால சுற்றி காமிக்கிறது, இந்த இண்டிகேட்டர் ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமத்தினால பண்ணல. எல்லா வண்டியும் பர்ஃபெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக தான் நான் பார்த்து தருவேன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், 2012 சூப்பர் ஸ்ப்ளெண்டரில் 2 டயர்லேருந்து எல்லாமே புதுசு, பக்காவாக இருக்கும். இன்ஜின் செல்ஃப் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு 32 ரூபா கேட்குற நண்பர்களே. அலாய் வீலு, சூப்பர் ஸ்ப்ளெண்டர், பழைய படுக்கை இன்ஜின்னு கேட்பீங்க இல்லையா, அந்த வண்டி 32. பாருங்கள், யூனிகான் இருக்குது, காமிப்பா. யூனிகான் இருக்குது. TN 15 Kallakurichi registration யூனிகானு. இந்த வண்டி வந்து ஒரே சிங்கிள் ஓனர், 18 மாடல், 55 ரூபா கேட்குற நண்பர்களே. 2018 யூனிகான் 55 ரூபா கேட்குறேன். நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. உங்களுக்கு மற்ற இடத்துல கம்பேர் பண்ண பார்க்கும்போது 5000 10,000 டிஃபரன்ஸில் நான் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கேன். அதில் பாருங்கள், ஹீரோவில் Xtreme 200 Hero Xtreme 200 R, Xtreme 200 R 2019 model 35 ரூபா கொடுக்குற நண்பர்களே. டபுள் டிஸ்க்கு ABSோடு வந்துடும் அந்த வண்டி. பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் நண்பர்களே. ஸ்கூட்டியில் வந்து பாருங்கள், ஒரு எலக்ட்ரிக் வண்டி காமிச்சிருக்கேன், ஆக்டிவா காமிச்சிருக்கேன், ப்ளஸர் ப்ளஸ்ஸு காமிச்சிருக்கிறேன், பெப்பு மாடல் காமிச்சிருக்கேன், டியோ காமிச்சிருக்கேன். 1 2 3 4 5 6 வண்டி ஸ்கூட்டியில் காமிச்சிருக்கேன் நண்பர்களே. 3 பைக்கு காமிச்சிருக்கிறேன். இது எல்லாமே நண்பர்களே வந்து வண்டி எல்லாமே தெளிவான வண்டிங்க. எல்லாம் இன்றைக்கி ஆயுத பூஜை போட்டதுனால காலையில் டைமில் ஒரு 5 மணி 5:30 மணிக்கு ஆரம்பித்தேன். அதனால் அதெல்லாம் வண்டியில் நிப்பாட்டதுனால அப்படியே போட்டேன் உங்களுக்கு நண்பர்களே. நான் நாளைக்கு வியாழக்கிழமை 2ஆம் தேதி நைட்டு திருப்பதி போயிட்டு வரேன் நண்பர்களே. உங்கள் எல்லாத்துக்காகவும் எனக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாத்துக்கும் நான் கும்பிட்டு வரேன். ஆயுத பூஜையை சிறப்பாக போடுங்க. நம்மளும் ஆயுத பூஜை பண்ணியாச்சு. பூஜையெல்லாம் காமிப்பா. ஆயுத பூஜை போட்டு 5 மணிலேருந்து இன்றைக்கி முடிச்சுட்டு 5:50க்கெல்லாம் ஆயுத பூஜை போட்டு முடிச்சாச்சு.
முடிச்சுட்டு கையோட வீடியோ போட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்ம இடத்துலேருந்து நம்ம எந்த ஒரு இதில் ஓப்பனாக நம்ம எல்லாம் எதுவாக இருந்தாலும் சொல்லி தான் வண்டி கொடுக்குறோம். நம்ம சொல்கிற வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் நமக்கு வந்ததில்லை, வராது. அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து கொடுக்குறோம். வண்டி விட்டுறாதீங்க. ஆயுத பூஜையில் எல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க, வந்துடுங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் வந்து லீவு, கண்டிப்பாக அன்றைக்கி பார்க்க முடியாது. சனிக்கிழமை மதியத்துக்கு மேலே கால் பண்ணிட்டு வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக பார்த்துக்கலாம். எல்லோரும் ஆயுத பூஜை போடுங்க. ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.